ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசி கார்த்திகை மாதம் சூரியன் உங்கள் ராசிக்குள்ளே இருக்கிறதுனால நிச்சயமாக ஒரு விதமான சுறுசுறுப்பு, உத்வேகம், தைரியம் அதிகரிக்கும். எந்த ஒரு விஷயத்துலையுமே தலைமை தாங்க துடிப்பீங்க. முன்ன நின்று ஒரு வேலையை முடிச்சு தர்றதுன்னு ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்கள் ராசிக்கு சூரியன் பத்தாம் இடத்த அதிபதி. அவர் உங்கள் ராசிக்குள்ளே கார்த்திகை மாதம் அமர்றதுனால அதிகாரம், ஆளுமை, தொழில் வியாபாரத்திலிருந்து அந்த போட்டிகள், அதிலிருந்து மீண்டு வருவது, அதில் மாற்றுகள் மாற்றங்கள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, உங்களுடைய முயற்சித்தன்மை அதிகரிக்கிறது, தலைமை தாங்கக்கூடிய அந்த தகுதி அதிகரிக்கிறது. தைரியமாக சில விஷயங்களை செய்வீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க. எந்த விஷயத்திலும் ஒரு அதிகார தோரணை வெளிப்படும். உங்களுடைய பலத்தை நீங்கள் முழுமையாக இந்த இடத்துல பயன்படுத்த முடியும். எந்த கிரகத்தின் நிலை உங்களுக்கு கெடுதல் செஞ்சாலும் அதை மீறியும் கூட உங்களால் உங்களுடைய உறுதியான உண்மைத்தன்மை, உங்களால் இது முடியும் அப்படின்றத நீங்கள் சில விஷயங்களை நிரூபித்து காட்டக்கூடிய ஒரு அமைப்பு கட்டாயமாக இருக்குது அப்படின்றது தான் வந்து உண்மை. சூரியன் பத்தாம் இடத்த அதிபதி, அவர் அங்கேருந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான ரிஷப ராசியை பார்க்கறது நிச்சயமாக தொடர்புகள் இடையே உங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை இருக்கும். இந்த சமுதாயத்தில் உங்களுக்குன்னு தனி ஒரு அங்கீகாரம், மரியாதை, உங்களை பார்த்தா நாலு பேர் மதிக்கக்கூடிய இடத்திற்கு வர்றது, நாலு பேருக்கு ஒரு உதவி செய்கிறது, தொழில் கூட்டாளிகளிடம் உங்களுடைய ஆதிக்கம், உங்களுடைய அதிகாரத்தை வெளிப்படுத்துறது, இது வந்து அப்படியே ரிவேர்ஸ் ஆகிறதுக்கான சான்சஸும் இருக்குது. நீங்கள் எவ்வளோ பலமோ ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களும் அவ்வளோ பலமாக இருந்தால் பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புக்குள்ளே இருக்குது. புரியுதுங்களா? இப்போ நீங்கள் ஸ்ட்ரென்த்தாக இருக்கீங்க, உங்களுக்கு எதிரில் இருக்கக்கூடிய நண்பர், அதாவது நண்பராகட்டும், தொழில் கூட்டாளி ஆகட்டும், பங்காளி ஆகட்டும், வாழ்க்கை துணையை கூட வச்சுக்கலாம், நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கீங்க. பட் அதே டைம் சேம் டைம் அவங்களும் ஸ்ட்ராங்காக இருந்தால் இந்த இடத்துல பிரச்சனை தான் வரும். ஒன்று, அவங்க விட்டு கொடுத்து போயிட்டாங்கன்னா உங்களுடைய பலம் வெற்றியை தரும், உங்களுடைய பலம் முன்னேற்றத்தை கொடுக்கும், நல்ல முன்னேற்றம் வளர்ச்சியை தரக்கூடிய அந்த ஒரு அமைப்பு கட்டாயமாக இருக்குது. அதனால் விருச்சக ராசிக்கு சூரியன் உங்கள் ராசிக்குள்ளே இருக்கிறது நிச்சயமாக உங்களுடைய உண்மைத்தன்மை பலத்தை வெளிப்படுத்தும், உங்களுடைய அதிகாரத்தை வெளிப்படுத்தும், உங்களுடைய வெற்றியை நீங்கள் தேடுவீங்க, அதுக்கான முயற்சியும் மேற்கொள்ளுவீங்க. வெற்றி பெறணுன்ற வேகம் வெறி உங்களுக்குள்ளே இருக்கும். அவமானப்பட்ட இடத்துல ஜெயிச்சு காட்டணுன்ற ஒரு வேகம் இந்த காலகட்டம் மிகுதியாக இருக்கும். அதில் ஒரு படி கூட இருக்கும். அந்த வேகம் வெறி கொஞ்சம் அதிகமாகவே இருக்கக்கூடிய அந்த ஒரு காலமாக இது இருக்கக்கூடும் அப்படின்றதான் உண்மை. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காம உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.